ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாஸ்தா பாயசம். ஈவினிங்லாம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்குள்ளார நம்ம டீ போடுற நேரத்துக்குள்ளார இதை நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ஏன்னா பாஸ்தா வகையில் உள்ள நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள் குழந்தைங்களுக்கு எப்பொழுதுமே ரொம்ப பிடிக்கும். அது எப்பொழுதும் ஒரே மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்காம பாஸ்தாவில் இப்படி பாயசமும் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வெரைட்டியாக கொடுக்குறப்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பாஸ்தா பாயசம் எப்படி ஈஸியாக பத்து நிமிஷத்துக்குள்ளார செஞ்சிடலாம் அப்படிங்கிறதையும் பாஸ்தாவோட நம்ம ஜவ்வரிசி பாருங்கள், ஜவ்வரிசியும் போட்டிருக்கோம். ஜவ்வரிசி போடுறப்ப இன்னும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பாயசம் எப்படி சீக்கிரம் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச, அதுவும் மெயினாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பாஸ்தாவில் பாயசம் வைக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாஸ்தா ஏன்னா பாஸ்தா நூடுல்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நம்ம சாதாரணமாக நூடுல்ஸ் மா செஞ்சு கொடுப்போம். இதில் வந்து ஒயிட் பாஸ்தா செஞ்சு கொடுப்போம். நார்மல் தக்காளி வெங்காயம் சாஸ் எல்லாம் ஊற்றி அந்த மாதிரி பாஸ்தாலாம் செஞ்சு கொடுப்போம். அதெல்லாம் சாப்பிடுவாங்க. பாயசம் இதிலையே செஞ்சோம்னா இன்னும் இந்த பாஸ்தா பிடிக்காத பிள்ளைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸி. அதோட நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜவ்வரிசியும் கொஞ்சம், இந்த மாவு ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாவு ஜவ்வரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா அந்த ஜவ்வரிசி போடுறப்ப நிறைய பிள்ளைங்களுக்கு ஜவ்வரிசி வந்து அந்த பாயசத்தில் கிடக்கிறது எடுத்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் போட்டு சேர்த்து கொடுக்குறப்ப இன்னும் ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்குவோம். இது நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டு செய்கிறப்ப இன்னும் ஈஸியாக வேலை முடிஞ்சு போயிடும். இதை என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வேக வச்சுக்குவோம். பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானோடனே இதை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இதை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். இது வந்து ரொம்ப குழஞ்சிருமோங்கிற பயமும் வேண்டாம். குழஞ்சாலும் பரவாயில்ல, பாயசத்தில் நல்லா குழஞ்சி வரப்போ இன்னும் நல்லாயிருக்கும். இது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து தலை தலைன்னு வேகட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் திராட்சை, கொஞ்சம் சாரப்பருப்பு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சைடு ஒரு சட்டி வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூனுக்கு நெய் போட்டுக்கிறேன்.
நெய் நீங்கள் முந்திரி பருப்பெல்லாம் எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, போதும். நெய் சூடாகட்டும். இந்த சைடு நல்லா தளத்தில் வெந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும், இன்னும் வேகலை, நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்ததுன்னா வெள்ளை வெள்ளையேன்னு மாறும். இந்த பாதி மாறுது பாருங்கள், இந்த மாதிரி மாறும். நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் பாஸ்தா வந்து பாயசத்தில் சூப்பராக இருக்கும், சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு. இது இன்னும் நல்லா வேகட்டும். இந்த சைடு நெய் சூடாயிருச்சு. முந்திரி கருக விட்டுறாமல் வறுத்துக்கோங்க. இதிலேயே நம்ம இந்த சாரப்பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா எல்லாமே பொரிஞ்சிருச்சு பாருங்கள். கலரும் மாறலை. திராட்சையெல்லாம் உப்பி வந்துட்டு பாருங்களா, அந்த மாதிரி உப்பி வந்துட்டால் போதும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இது கடைசியாக தான் மேலே போட்டுக்க போகிறோம், அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இதே சட்டியிலேயே இந்த ஜவ்வரிசியை நல்லா வேக விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எல்லாம் உப்பி உப்பி வெள்ளையாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துட்டு நீங்கள் கையில் எடுத்து அமுக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு. வெந்தது எப்படின்னா, நீங்கள் ஊற்றின தண்ணி ஃபுல்லாக பாருங்கள், மேலே உப்பி பாஸ்தா மேலே வர்ற அளவுக்கு தெரியுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிட்டு பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இதை அப்படியே ஒரு வடி பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துருச்சு. நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக நம்ம உப்பி உப்பி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. இப்போ அதில் நம்ம பாஸ்தாவையும் போட்டு சேர்த்து கொதிக்க விட்டுக்கலாம். இதில் நம்ம பால் ஊற்றி தான் செய்ய போகிறோம். உங்களுக்கு ஒயிட்டாக வேணும்னு நினச்சிங்க, பா பாயசம் வந்து ஒயிட் கலர்லேயே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜீனி போட்டுக்கோங்க. இல்லை நம்மளுக்கு வந்து கலரு வந்து மாறி இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டுக்கோங்க, அது இன்னும் ஹெல்த்தி. பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி கலரில் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிங்க, பாயசம்னா ஒயிட்டாக தான் சாப்பிடுவாங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சர்க்கரையை போட்டுக்கோங்க. எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சர்க்கரை தான் போட போகிறேன்.
ரெண்டும் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்து சர்க்கரை போட்டுட்டு அதையும் இது பண்ணிவிட்டு அப்புறம் பால் ஊற்றிக்குவோம். பாருங்கள், நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இப்போ இதில் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை ஏன்னா நம்ம இன்னும் பால் ஊற்றணும் வேறு, அதனால் சர்க்கரை உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்து போட்டுக்கோங்க. ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதில் பால் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு பால் வந்து நிறைய வேணும், தண்ணியாக குடிக்கணும் கொஞ்சம் பாயசம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறைய ஊற்றிக்குங்க. இல்லை கொஞ்சம் குழ குழன்னு நம்ம கெட்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் ஊற்றிக்குங்க. இப்போ பாலோடு சேர்ந்து பால் வந்து இது காய்ச்சின பால் தான், அதனால் சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இதில் முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். சூப்பரான பாஸ்தா பாயசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகி முடிச்சிருச்சு. நீங்கள் பால் எந்த அளவுக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கலந்துக்குங்க, சூப்பராக இருக்கும். இது இன்னும் க க ஆஃப் பண்ணி வச்சோன்னா அந்த சூட்டில் இன்னும் இறுகும். கட்டியாக சாப்பிட்றப்ப நீங்கள் எடுத்து இப்படி பாஸ்தாவோட சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான பாஸ்தா பாயசம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயாச்சு. நம்ம பாஸ்தா வேக வைக்கிற நேரம் மட்டும்தான் இதில் ஆனது. மற்றபடி ரொம்ப குயிக்காக ஈஸியாக பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர்ற நேரத்துக்குள்ளார நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பரான பாஸ்தா பாயசம் ரெடி ஆகிட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you.